அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சம். எங்கே பார்த்தாலும் லஞ்சம், எதில் பார்த்தாலும் லஞ்சம். லஞ்சம் இல்லாத இடமே இல்லை. லஞ்சம் வாங்கி பழகிட்டாங்க, லஞ்சம் மக்கள் கொடுத்து பழகிட்டாங்க. அது வந்து அப்படியே ரத்தத்தில் ஊறுற மாதிரியே பழகிருச்சு எல்லாத்துக்குமே. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் லஞ்சம் கொடுத்தா தான் அங்கே வேலை நடக்குது, இல்லைன்னா அந்த வேலை கண்டிப்பாக நடக்காது. இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லஞ்சம் இருக்குது. லஞ்சம் இல்லாத இடம் இல்லை. லஞ்சம் வாங்குறாங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ கண்டிப்பாக வாங்குறாங்க. இப்போ மக்கள் வந்து அந்த இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வருது. அங்கே ஒரு வேலையை சம்மந்தமாக போக வேண்டிய சூழ்நிலை வருது. அங்கே நமக்கு ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அந்த லஞ்சம் கொடுத்தா தான் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுக்குறாங்க. இல்லைன்னா லேட் பண்ணுறாங்க, அலக்கடிக்கிறாங்க. இதுதான் வந்து நடந்துகிட்ருக்கு. இது சாமானிய மக்கள் அனைவருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது, இல்லாத இடமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனைக்கு போனாலும் சரி, அரசு சம்மந்தமான ஒரு துறை எந்த துறைக்கு போனோம்னாலும் சரி, ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் இருந்தால் அந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயே அரசு சம்மந்தமான துறைகள்லாம் நிறைய இருக்குது. அந்த துறைக்கெல்லாம் வந்து நம்ம போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு காப்பீட்டு திட்டமோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக போக வேண்டியது இருக்குது. அங்கே வந்து லஞ்சம் கொடுத்தா தான் அந்த வேலையை டக்குன்னு முடிச்சு கொடுக்குறாங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தெரியும், அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த லஞ்சத்தை எப்படி ஒழிப்பது? லஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒவ்வொரு அரசு துறையிலும் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அங்கே வந்து லஞ்சம் இருந்தால் தான் அந்த வேலை நடக்குது. இப்போ லஞ்சத்தை எப்படி ஒழிக்கிறது? லஞ்சத்தை எப்படி ஒழிக்கிறதுனா, இந்த ரமணா படத்தில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசிஎஃப்னு சொல்லி ஒரு இயக்கம் உருவாகி அது மூலியமாக அழிக்கிறதா? அது மூலியமாக அழிக்க முடியாது. அது வந்து படத்தில் தான் சாத்தியம், ரியல் வாழ்க்கையில் அது பண்ண முடியாது. இப்போ அரசு முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக இது நடக்கும். ஆனால் அதுக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இதெல்லாம் இருக்குது. இருந்துமே அங்கங்கே வந்து தடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு சில இடத்துல எல்லா இடத்துலையும் தடுக்க முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம சாமானிய மக்களில் ஒருத்தனா நான் வந்து இப்போ சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், இது சாத்தியமானு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்சத்தை அங்கங்கே தடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இது முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தடுக்க முடியாததாக ஒன்றா தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அரசு வந்து ஒரு அனைத்து துறைகளிலுமே புதுசாக வந்து ஒருத்தரை நியமிக்கணும். எல்லா துறைகளிலும் வந்து ஒருத்தர் இருக்கணும். அவரோட வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் லஞ்சம் வாங்காதவராக இருக்கணும். மெயினாக மற்றவங்க யாராவது லஞ்சம் நேரடியாகவோ மறைமுகமோ வாங்கினாவோ அதை வந்து உடனடியாக அரசுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நபராக வந்து அரசு வந்து அனைத்து துறைகளிலும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒருத்தரை நியமிக்கணும். இப்படி ஒருத்தரை நியமிச்சாங்கன்னா கண்டிப்பாக மற்ற அரசு துறையில் இருக்கிற மற்றவங்க லஞ்சம் நேரடியாகவோ மறைமுகமாக வாங்குறவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு கண்டிப்பாக பயம் இருக்கும். ஏன்னா கூடயே அந்த துறையிலேயே பார்த்தீங்கன்னா கூடயே அங்கேயே இருக்கக்கூடிய நபர் வந்து கண்டிப்பாக இதை வந்து தெரியப்படுத்திடுவார் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். கண்டிப்பாக எல்லா துறையிலையும் கண்டிப்பாக ஒருத்தர் இருக்கணும். எல்லா துறையிலையும் ஒருத்தரோ அது சம்மந்தமான ஒரு புதுசாகவே கூட ஒரு துறையை கூட உருவாக்கலாம். அரசு வந்து புதுசாக கூட ஒரு துறையை உருவாக்கி அதுக்கு கீழே அனைத்து ஊழியர்களையும் நியமிக்கலாம். அதுக்கு அந்த துறையிலேயே பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளை உருவாக்கலாம், ஊழியர்கள் உருவாக்கலாம். ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஊழியர்கள் ஒன்றோ ரெண்டோ ஒவ்வொரு துறையிலையும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ மறைமுகமாகவோ வந்து இந்த லஞ்சத்தை வந்து ஒழிக்கலாம். கண்டிப்பாக அந்த லஞ்சம் வாங்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக மனசில் வந்து ஒரு பயம் இருக்கும். ஐயோ லஞ்சம் வாங்கும்போது நம்ம அருகிலேயே ஊழியர் இருக்காரே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அவர் வந்து தெரியப்படுத்திடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அனைத்து துறையிலும் இது இப்படி இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. இப்படி இருக்கக்கூடிய சாத்தியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை இதுக்கப்புறம் இது அரசு வந்து உருவாக்கலாமா என்னமோ. இந்த மாதிரி புதுசாக யாரையாவது உருவாக்குனா அங்கே வந்து சாமானிய மக்கள் வந்து போகிறாங்க, ஒவ்வொரு துறைக்கும் போகிறாங்க. அப்படி அங்கே போகிறப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அவங்களால கொடுக்க முடியாத அந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனால வந்து கொஞ்சம் அவங்களுக்கு மக்களுக்கு பயன்பெறும். இப்போ ஒரு அரசு துறைக்கு போகிறவங்க ஒரு 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு புதுசாக அங்கே ஒரு ஊழியர் அங்கே இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அங்கே அந்த லஞ்சம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பார்த்தீங்கன்னா வாங்குவது தவிர்க்கப்படும். இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இதை வந்து கண்டிப்பாக ஆலோசனை பண்ணலாம். ஆலோசனை பண்ணி சாமானிய மக்களுக்கு ஏதாவது பயன்பெறும் வகையில் நல்லது செஞ்சால் லஞ்சத்தை பாதியாவது ஒழிக்கலாம். லஞ்சம் இல்லாத தமிழகத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.